இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வேத வசனம் என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40வது அதிகாரம் 27வது வசனத்துல தான் நாம் தியானிக்க போறோம். அதிலே தலைப்பு என்னவென்றால், என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று. என் வழி கர்த்தருக்கு எப்படி ஆயிற்றா? மறைவாயிற்று. ஏன் அது மறைவாயிற்று? வாசித்து பார்ப்போமா? 40:27 வாசிப்பா.
யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும்,
யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும், என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானே.
என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன்?
பாருங்க, இன்னைக்கு என் வழி கர்த்தருக்கு என்ன ஆயிடுச்சா? மறைவாயிற்று. நம்முடைய வழிகளை சில நேரங்கள் நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு எப்படி இருக்குது? மறைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு வழி தெரியாம போயிடுறோம். ஆண்டவரே, ஜெபிச்சு தானப்பா நான் வந்தேன், உங்ககிட்ட சொல்லிதானே இந்த காரியத்தை செய்தேன், ஆனால் ஏன் உங்களுடைய வழிகள் எனக்கு மறைக்கப்பட்டது? ஏன் மறைக்கப்பட்டது? ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணினீர்? ஆண்டவர் இத யார் சொல்றது? யாக்கோபு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஏன் எனக்கு வஞ்சகம் செய்தி? ஏன்பா ஆண்டவர்கிட்ட கேட்கிற. வாசிங்க அந்த வசனத்தை முழுசா வாசிச்சிருவோமா?
காலையிலே இதோ அவள் லேயாள் என்று யாக்கோபு கண்டு லாபானை நோக்கி, ஏன் எனக்கு இப்படி செய்தீர்?
காலையிலே இதோ அவ ஏன் எனக்கு இப்படி செய்தீர்?
ராகேலுக்காக அல்லவா
ராகேலுக்காக அல்லவா இவ்விடத்துல நான் வேலை செஞ்சேன்.
உம்மிடத்தில் வேலை செய்தேன்? பின்ன ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணினீர் என்றான்.
பின்ன ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணினீர்? அவர் சொல்றாரு, நான் ராகேல் யாரு வஞ்சகம் பண்ணுனா, லாபான், அவருடைய மாமனாகிய லாபானும் லேயாளும் ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க? அவருக்கு வஞ்சகம் செஞ்சிட்டாங்க. என்ன வஞ்சகம் செஞ்சிட்டாங்க? அவர் விரும்பின ஒருத்தி யாரு? ராகேலு. ஆனா ராகேலு ஆசைப்பட்டவ கிடைக்காம 7 வருஷம் வேலை செஞ்ச யார் கிடைச்சது? லேயாள் கிடைச்சிட்டாரு. லேயால வந்து என்ன பண்ணிட்டாரு? அந்த லாபான் ஏமாத்திட்டாரு. ராகேலை கொடுக்காம லேயால என்ன பண்ணிட்டாரு? ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. அவர் பொழுது வந்து பாக்குறாரு, யார் முகமா தெரியுது? லேயாள் முகமா தெரியுது. உடனே அவர் கேட்கிறாரு, ஏன் என்னை வஞ்சகம் பண்ணினீர்? இந்த காலத்துல இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் ஆண்டவரை கேள்வி கேட்பதில் ரொம்ப தைரியமா கேள்வி கேட்கிறோம். ஆனா நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை கவனிக்கிறதே இல்லை.
அவரு ஏன் லாபானை பார்த்து கேட்கிறாரு, ஏன் எனக்கு வஞ்சகம் இந்த வஞ்சகத்துக்கு காரணம் என்ன? யாரை ஏமாத்தினாரு? தன்னுடைய தகப்பனையும் தன் சகோதரனையும் ஏமாத்தி அந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கிட்டு வந்த ஒரு மனுஷன். என்னைக்கு இருந்தாலும் பொய் பொய் தான், உண்மை உண்மைதான். எத்தனை நம்ம சாமர்த்தியமாக நம்ம சில காரியங்களை நம்ம செய்தாலும் பொய் பொய் தான். ஆண்டவருடைய பார்வையில அது நியாய தீர்ப்புல நிற்கக்கூடியதா இருக்கிறது. அப்போ இந்த யாக்கோபு தன்னுடைய தகப்பனை ஏமாத்திட்டான், தன்னுடைய சகோதரனை ஏமாத்தி அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை என்ன செஞ்சிட்டாரு? வாங்கிட்டு வந்துட்டாரு. அவங்க அம்மாவும் போய் அம்மா வீட்டில் போய் என்ன பண்ணிக்கோ, தங்கிரு. அந்த ஏமாற்று என்பது தேவனுடைய பார்வையில அது எப்படிப்பட்டது? மிகவும் தவறான ஒரு விஷயம். ஏமாற்றுதன் நிமித்தமாக அவன் ஒரு தரத்தான் ஏமாத்தினான். ஆனா அவங்க மாமா எத்தனை முறை ஏமாத்தினாரு? நிறைய நேரங்களே அவன் நிறைய அடிபட வேண்டியதாயிற்று. நீங்க நினைக்கலாம், இங்க வசனம் வாசித்தோம் இல்லையா, என் வழிகள் கர்த்தருக்கு என்ன ஆயிற்று? மறைவாயிற்று. காரணம் என்ன? ஏமாற்றம். அந்த ஏமாற்றத்துக்குரியதான தண்டனையைத்தான் அவர் இந்த இடத்துல என்ன செய்யறாரு? அனுபவிக்கிறாரு. ஆதியாகமம் 30:1 படிச்சிருங்களேன். கர்ப்பத்தை அடைத்தார் பார்த்துட்டு,
ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல்
பாரு, ராகேல் தன்னுடைய பிள்ளைகள் பெறாததை கண்டு தன் சகோதரி மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடு, இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றார்.
தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள்.
எனக்கு பிள்ளை கொடு, இல்லைன்னா நான் என்ன பண்ணிடுவேன்? செத்துருவேன். அந்த 29:30 வாசிச்சு பாருங்க. அதுல என்ன இருக்கு பாருங்க.
யாக்கோபு ராகேலையும் சேர்ந்தான்.
யாக்கோபு ராகேலோடு சேர்ந்தான்.
லேயாளை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்து பின்னும் 7 வருஷம்
லேயாளை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்து பின்னும் 7 வருஷம் என்ன பண்ணான்?
அவனிடத்தில் சேவித்தான்.
அவனிடத்திலே சேவித்தான். ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணாரு? கர்ப்பத்தை அடைச்சார். சில நேரங்களிலே நாம் செய்கிற தவறுகளினாலே ஆண்டவர் மன்னிச்சிட்டார் நம்ம நினைக்கிறோம். மன்னிக்கிறது உண்மைதான், மன்னிச்சிட்டார் தான். ஆனாலும் சில அடிகளை நமக்கு என்ன செய்கிறாரு? கொடுக்கிறார். யாக்கோப்புக்கு கொடுத்தாரா இல்லையா? ஓடி வந்து லாபான் வீட்டில், மாமா வீட்டில் தங்கினாலும் அங்கே வேலை செய்தார். அங்கே என்ன பண்ணியிருப்பார்? சாதாரண வேலையாக செஞ்சார்? எவ்வளோ கடினமான வேலைகளை செய்தார்.
கஷ்டங்களை பட வேண்டியதாயிற்று. ஈஸியா அவர் எதையும் என்ன செய்யல, பெற்றுக்கொள்ள. லாபானும் ஈஸியா என்ன பண்ணல, அவனுக்கு கொடுக்கவே இல்லை. நிறைய ட்ரிப் அவரும் என்ன பண்ணாரு, ஏமாத்தினாரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அவர் தன்னுடைய தகப்பனையும் சகோதரனையும் ஏமாற்றின காரணத்துக்காகத்தான் கர்த்தர் அவனை மறந்தார். ஏன் என் வழிகள் கர்த்தருக்கு எப்படி இருக்குது? மறைவாயிற்று. ஏன் என் வழிகள் கர்த்தருக்கு மறைக்கப்படுகிறது? அவர் ஏன் என நினைக்கவில்லை? யோசிக்கிறோம், கஷ்டப்படுறோம். அதனால தான் இவர் கேட்கிறாரு, என்னை ஏன் ஆண்டவரே எனக்கு வஞ்சனம் செஞ்சிட்டீங்க? ஆண்டவர் யாருக்குமே வஞ்சனம் செய்ய மாட்டாருமா. சில நேரங்கள்ல வஞ்சனை செய்தது போல நம்ம வாழ்க்கையிலே நம்ம கஷ்டங்களை அனுபவிக்கிறோம்னு சொன்னா ஏதோ ஒரு தவறு நாம் செய்திருக்கிறோம்னு அர்த்தம். அந்த தவறை ஆண்டவர் மன்னித்தாலும் சில நேரங்களில் உணர்வில்லாம இருக்கும் பொழுது அதை உணர்த்தும்படியாக சில அடிகளை நமக்கு என்ன செய்றாரு, கொடுக்கிறார். நம்ம நினைப்போம் எல்லோ அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, கடந்து வந்துட்டேன், முடிஞ்சிச்சு நம்ம நினைக்கிறோம். இல்லவே இல்லை. அது அப்படியே அவருடைய பார்வையில் என்ன செய்யுது, நிற்குது. நின்ன உடனே அவர் என்ன பண்றாரு, இந்த யாக்கோப்பை போல சில நேரங்களிலே நம்முடைய வழிகள் ஆண்டவருக்கு என்ன செய்யுது, மறைக்கப்படுகிறது. ஆனா வேதம் சொல்லுகிறது, அந்த கல்யாண விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா திருமணம் என்பது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரணம் தான். ஆனாலும் இது ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு ரெண்டு விதமான ஒரு கல்யாணத்தை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது அப்படின்னு சொன்னா, அந்த காலகட்டங்கள்ல கூட ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க. திருமண காரியமா இருக்கட்டும், மற்ற காரியமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் இஷ்டம் போல என்ன செஞ்சாங்க, ஒரு உணர்வு இல்லாம, ஒரு பயம் இல்லாம, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை என்ன பண்ணாங்க, செய்தார்கள். அது எல்லாத்தையும் தேவன் பார்த்து தான் ஒவ்வொருவருக்கும் சில கஷ்டங்களை அவர் என்ன பண்ணாரு, கொடுத்தார். இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம் பாருங்க, ஆண்டவருடைய சமூகத்துல ஏன் எனக்கு வஞ்சனை பண்ணினீர்னு சொல்றாரு. யாக்கோப்பை பார்த்து சொல்றாரு, எனக்கு ஏன்பா என்னை ஏமாத்துனீங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு காரணத்தை சொல்றாரு. அவர் உணர்ந்தார். அதுபோல இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கூட சில காரியங்கள்ல சில கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கிறோம்னு சொன்னா, இன்னைக்கு ஆவிக்குரிய ரீதியில ஆவிக்குரிய கண்கள்ல நீங்க பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளாய் நம்ம நிற்கும் பொழுது எதையா ஒரு விதத்துல நம்ம ஏமாற்றம் அடைந்திருந்தா, யாரையா நம்ம ஏமாற்றி இருந்தா, ஏதாவது ஒரு காரியத்துல நம்ம தவறு செய்திருந்தா, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம செய்திருந்தா, நீங்க ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க, உங்களை அர்ப்பணிங்க, உங்களை ஒப்பு கொடுங்க, உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் தண்டிக்கிறவர் கிடையாது. ஆனாலும் ஏன் வஞ்சனை செஞ்சீங்கப்பான்னு அவர் கேட்கும் போது சொல்றாரு, இந்த காரியத்தை தெளிவுபடுத்துறார். நீ இதை செய்த, அதனால தான் இந்த வஞ்சனத்தை பார்க்க வேண்டியதாயிற்று. லூக்கா புஸ்தகத்துல நீங்க வாசித்து பாருங்க. லூக்கா 18:7-8 சொல்றாரு. இதுல உங்களுக்கு இதனுடைய அர்த்தத்தை நீங்க இதுல கண்டுபிடிச்சிருவீங்க. லூக்கா சுவிசேஷம் 18வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனத்தை படிங்களேன்.
அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய
பாரு, அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறாரா.
தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து
தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவரால நம்மெல்லாம் யாரு? அவரால தான் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்துல இரவும் பகலும் ஜெபிக்கிற, நான் சொல்வோம் இல்லையா, நம்ம ஆண்டவரே நான் இரவும் பகலும் ஒவ்வொரு நாளும் உன் பாதத்துல தான் நிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், ஆனாலும் நான் ஆசீர்வாதத்தை பெற முடியல, விடுதலையை பெற முடியல, என்னுடைய வாழ்க்கையில ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அப்படின்னு நீங்க கேட்கறீங்க. ஆனா இங்க வேதம் என்ன சொல்லுது? தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுடைய விஷயத்துல எப்படி இருக்கிறாரா? ஏன் அவர் நீடிய பொறுமையா இருக்கிறார் என்றால், அவர் எப்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்துல மட்டும்தான் பொறுமையா இருப்பார். தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட விசுவாசிகளாகிய உங்கள் மத்தியில உங்களோட தான், உங்க விஷயத்துல தான் அவர் எப்படி இருக்கிறாரு? எப்படி பொறுமை? நீடிய பொறுமையோடு இருந்து ஏன் அவர்களோடு இருக்கிறா? விசுவாசத்துடன். பாருங்க, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கெல்லாம் யாரு அப்படின்னா, விசுவாசத்துடனும் பரிசுத்தத்துடனும் தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. எல்லாரையும் பார்த்து அவர் சொல்லல. விசுவாசத்துடனும் பரிசுத்தத்துடனும் தேவ சமூகத்துல அவருடைய பிள்ளைகளாய் வாழ்கிறவர்கள் தான் அவருடைய தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். அது மாத்திரமல்ல, சாத்தானுடைய வல்லமையை அழிக்கிற ஜெபிக்கிறவங்க சொல்லுவோம் இல்லையா, சாத்தானுடைய கிரியைகளை அழித்து ஜெபிக்கிறவர்கள் தான் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அது மாத்திரமல்ல, அக்கிரமம் நிறைந்த இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கிறவர்கள் தான் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவர்கள் தான் பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கிற பாவ சேற்றில விழுந்து கிடக்கிற மக்களுக்காக எல்லாராலும் ஜெபிக்க முடியுமா? எல்லாராலும் முடியுமா? முடியாது. யாரால முடியும்? ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒருத்தரால மாத்திரம்தான் விசுவாசத்தோடு நின்னு ஜெபிக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்துல கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? இப்போ உங்களுக்கு விளக்கம் தெரிஞ்சிச்சா, புரிஞ்சிடுச்சா? ஏன் எனக்கு என் சூழ்நிலை ஏன் இன்னும் மாறல, என்னுடைய பிரச்சனை ஏன் தீரல அப்படின்னா, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்பதுக்கு அர்த்தம். நமக்கு தான் பிரச்சனைகளும் போராட்டங்களும் எப்படி வந்துகிட்டு இருக்கும்? அலைகள் போல சிறிதும் பெரிதுமா என்ன செய்யும்? நம்முடைய வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்துல நான் எப்படி இருப்பேன்? நீடிய பொறுமையா இருப்பேன். அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவங்க யாருன்னா, விசுவாசத்தோடு நிக்கிறவங்க, பரிசுத்தத்தோடு தங்களை காத்து கொள்றவங்க, பிசாசினுடைய கிரியைகளை அழித்து ஜெபிக்கக்கூடியவங்க, அவருடைய தாறுமாறான வாழ்க்கையில போறவங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கிறவங்க, அது மாத்திரமல்ல வருகைக்காக எதிர்நோக்கி கொண்டிருக்கிறவங்க, நியாயத்தீர்ப்புக்காக காத்திருக்கிறவங்க, அவருடைய வருகையில அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள விசுவாசத்தோடு நிக்கிறவங்க, இவர்கள் தான் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. இப்பொழுது சாதாரணமா ஏமாத்தலமா? அவனை ரோமத்தை என்ன செஞ்சானா? அவன் எப்படிப்பட்டவன்? ஏசா ரோமம் உள்ளவன். இவனுக்கோ அந்த ரோமம் மாதிரி போட்டு அதை ஏமாத்துறது எவ்வளோ நயவசனமாக, எவ்வளோ வஞ்சனையாக, எவ்வளோ தந்திரமாக ஏமாத்தி அந்த காரியத்தை வாங்கிட்டு போனான். ஆனாலும் தேவன் அவனுக்கு என்ன பண்ணாரு? சில நேரங்கள்ல கஷ்டத்தை கொடுத்தார், மறைத்தார். தான் சொல்றாரு, கர்த்தருக்கு எப்படி ஆயிற்று? என் வழி மறைவாயிற்று. அதனால தான் அவர் கேட்கிறாரு, மறைவாயிற்று. சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள இரவும் பகலும் நீங்க ஜெபிக்கிறவளா இருந்து உங்க ஜெபத்துக்கு பதில் வரல அப்படின்னு சொன்னா உங்க விஷயத்துல கர்த்தர் பொறுமையா இருக்கிறாரு, நீடிய பொறுமையா இருக்கிறாரு. ஆனாலும் உங்களை என்ன செய்ய மாட்டாரு? அந்த அடுத்த வசனத்தை கூட நீங்க வாசிச்சுட்டே போங்களேன், ஒரு உதாரணம் சொல்லுவார். அதுல அழகான ஒரு உதாரணம் கொடுத்திருக்கிறார் பாருங்க, வாசிங்க கொஞ்சம். அதை
அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று.
அவர்களுக்கு நீடிய பொறுமையா இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாம இருப்பாரோ? இருக்க மாட்டார். அப்ப நியாயம் செய்வார். ஆனா எப்படி ஆகும், எவ்வளவு நாள் ஆகும் சொல்ல முடியாது.
சொல்லவே முடியாது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, 2 பேதுரு 3வது அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனத்தை பாருங்க. அந்த வசனத்தை வாசிச்சு பாருங்களேன்.
பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும்,
பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் பாருங்க, கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும், 1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம்.
1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறதென்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம்.
அதையும் சொல்றாரு. நான் நீடிய பொறுமையா இருக்கிறேன்னு சொல்லி நீங்க வருத்தப்படாதீங்க. 1000 வருஷம் ஒரே நாளை போல கூட கர்த்தருக்கு என்ன பண்ணும்? தோன்றும். அந்த ஒரு நாள் 1000 வருஷம் போல கூட என்ன செய்யலாம்? தோன்றும். ஆனாலும் உங்களுக்கு நியாயத்தை செய்வார், உங்களுக்கு நீதி செய்வார். உங்க தேவைகளை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? சந்திப்பார். ஆனா அப்பப்போ நம்மளுடைய வழிகளை கடவுளுக்கு என்ன செய்யணும்? நம்ம கடந்து வந்த பாதைகள்ல கர்த்தருக்கு பிரியமில்லாத செய்த காரியங்களை நாம் அர்ப்பணிக்கிறவர்களா இருக்கணும், ஒப்பு கொடுக்கிறவர்களா இருக்கணும். அதை நினைத்து பார்க்கணும், மற்றவர்களை நினைத்து பார்த்து பேசணும். மற்றவங்களை ஈஸியா வேதனைப்படுத்திடுறோம்ல. ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்கள ஈஸியா என்ன செய்யறோம்? இதுக்கு வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கஷ்டப்படுறதுதான், எப்ப பார்த்தாலும் இப்படிதான் அப்படின்னு சொல்லி ஈஸியா மனநோவை உண்டு பண்றோம் இல்லையாம்மா? அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை குறித்து நம்ம தாறுமாறா பேசுறோம். அவங்க நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தது, நம்ம எப்படி வாழ்ந்தோம், நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கை சரிப்படுத்தணும், நம்ம எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை மறந்தவர்களாக மற்றவர்களை குற்றவாளியாக நியாயம் தீர்க்கிறோம். அதனால தான் ஆண்டவர் நம்முடைய என்ன செய்யறாரு? நம்முடைய வழிகளை அங்க வந்துருங்க, பாயிண்ட்டுக்கு வந்துருங்க. நம்முடைய வழிகளை என்ன செய்யறாரு? மறைக்கிறார். அப்போ நம்ம கடவுளுக்கு அந்த காரியத்தை எல்லாம் நம்ம ஒழுங்கா செய்யும் போது அவருடைய வழி ஒரு நாள் என்ன செய்யாது? மறைக்காது. ஆனாலும் யாக்கோபை கர்த்தர் உயர்த்தினாரா இல்லையா? இரட்டத்தனையான ஆசீர்வாதம் கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தார். அல்லேலூயா. சில கஷ்டங்களை கொடுத்தார், கர்ப்பத்தை அடைச்சார். அவனை கேட்டதை கிடைக்காம போயிடுச்சு. 7 வருஷம் கஷ்டப்பட வேண்டியதாயிடுச்சு. 7 7 14 வருஷம் கஷ்டப்பட வேண்டியதாயிடுச்சு. ஒருவேளை தொழில்ல அவருடைய மாமா என்ன பண்ணாரு? ஏமாத்திட்டாரு. பல ஏமாற்றங்களை கண்டுதான் அவன் என்ன செஞ்சான்? மேல வர முடிஞ்சது. சில ஏமாற்றங்கள் நம்ம வாழ்க்கையிலே அடையும் பொழுது கர்த்தர் நம்மளை மறந்துட்டான்னு சொல்லவே வேண்டாம். நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து உங்களுக்கு நியாயம் செய்வார். உங்களுக்கு நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும். கண்டிப்பா கர்த்தர் நமக்கு என்ன செய்வாரு? உதவி செய்வார். அதான் தான் அந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இரவோ பகலோ தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்துல தேவன் நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? இருக்க மாட்டார். சங்கீதம் 88:1 வாசித்து பாருங்க.
அந்த வேத வசனமும் அதுதான் சொல்லுகிறது. சங்கீதம் 88:1ல,
என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்.
என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன். அப்பா, என் ரட்சிப்பை கொடுத்தவரே, எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தவரே, எனக்கு இந்த அன்பை கொடுத்தவரே, இந்த ஆராதனை கலந்து கொள்ள வைத்தவரே, இந்த சபையை கொடுத்தவரே, இந்த ஊழியத்தை கொடுத்தவரே, இந்த விசுவாச மக்களை கொடுத்தவரே, இந்த ஊழியக்காரரை கொடுத்தவரே, எத்தனையோ ஊழியக்காரர் இருக்கிறார்களே, எத்தனையோ சர்ச் எனக்கு இருக்கிறது, எனக்கென்று நீ வைத்திருக்கிற இந்த எழுப்புதல் ஜெப வீட்டுக்காக உமக்கு நன்றி. இரவு பகலும் இந்த வீட்டுல நான் ஜெபிக்கிறது நிமித்தமாக என் விஷயத்துல நீங்க பொறுமையா இருந்தாலும் எனக்கு நியாயம் செய்வீங்கப்பா, எனக்கு நியாயம் செய்வீங்க. நீதி நியாயாதிபதியாகிய ஆண்டவர் எனக்கு நியாயம் செய்வீங்க. எனக்காக வழக்காடுவீங்க, எனக்காக பரிந்து பேசுவீங்க, எனக்காக ஒரு தூதன் அந்த வீட்டுல அனுப்புவீங்க. என்னை ஏமாத்துறவங்க யாரா இருந்தாலும் சரி, என்னை கொச்சப்படுத்துறவங்க ஏமாத்துறவங்க காரியம் யாரா இருந்தாலும் சரி, ஒருவேளை இந்த கஷ்டத்தை கண்டு என்னை பார்த்து உதாசீனப்படுத்துறவங்க யாரா இருந்தாலும் சரி, நீ நியாயம் செய்வீங்கப்பான்னு போயிருங்க. கர்த்தர் யுத்தத்துல நிப்பார். யாத்திராகமம் 14:14 சொல்லுது, கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். நீங்க சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யுத்தத்தில் வல்லவராகிய ஆண்டவரிடத்துல உங்களுடைய குறைகளை சொல்லி அமைதியா இருங்க, கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார். தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்திலே அவர் பொறுமையா இருக்கிறான்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்குள்ளதான் விசுவாசம் இருக்குது, உங்களுக்குள்ளதான் பரிசுத்தம் இருக்கிறது. நீங்க தான் பிசாச விரட்டுறீங்க, நீங்க தான் அழிஞ்சு போற மக்களுக்காக ஜெபிக்கிறீங்க, நீங்க தான் வருகைக்கு காத்திருக்கிறீங்க, நீங்க தான் வருகையில நியாயத்தீர்ப்பு இருக்கிற பயம் இருக்கிறது, வேற யாருக்கும் இல்லை. அப்படிப்பட்ட மக்களுக்கு தான் பொறுமையோடு இருக்கிறாரா தவிர நம்மளை கைவிடவே இல்லை, வெக்கப்படுத்தவே மாட்டார், கைவிடவே மாட்டாரு. எந்த சூழ்நிலைக்குள்ள நீங்க போனாலும் தயவு செய்து சொல்றேன், கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்லவராய் இருக்கிறார். இந்த வசனங்களை நமக்கு ஆண்டவர் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்தி ஜெபிச்சு நம்ம முடிச்சிருவோமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் ஆவியானவரே, நீர் என்னோடும் எங்களோடு இடைப்பட்டதுக்காக நன்றி செலுத்துறப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, நீர் என்னோடு பேசினதுக்காக, உம்முடைய மக்களுக்கு வேண்டிய மன்னாவை கொடுத்ததுக்காக நன்றி சுவாமி. எந்த விதத்திலே உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் வந்திருந்தாலும் கர்த்தர் கொடுத்த ஆறுதலான வார்த்தைக்காக நன்றி. தொடர்ந்து உங்க பிள்ளைகளோடு இடைப்படும், அவளுக்கு வேண்டிய மன்னாவை கொடுத்ததுக்காக நன்றி. இன்னும் ஆண்டவரே சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்தி உம்முடைய நாமத்துக்கு கனத்தையும் மகிமையும் கொண்டு வருவர்களாக மாற்றும்.
எந்த விதத்திலையும் உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்படாதபடி அவளுக்கு அனுகிரகம் செய்யும். வந்தவர்கள் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஒரு நிம்மதியை கண்டு மகிழ உதவி செய்யும். எல்லா சூழ்நிலையிலையும் உங்க பிள்ளைகளுக்கு அனுகிரகம் செய்யும். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.